கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவராயிருக்கிறார். ஒரு புதிய மாதத்தை காணும்படி கர்த்தர் கிருபை செய்கிறார். கடந்த நாட்கள் முழுவதும் க-, கர்த்தர் நம்மை கண்மணி போல பாதுகாத்து ஆமென் இந்த புதிய மாதத்திற்குள்ளாக நம்மை நடத்தி செல்லும்படி ஆண்டவர் இந்த இடத்துல வந்திருக்கிறார். அதற்காக நாம் ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போம். இந்த மாதத்திலும் ஆண்டவர் நமக்கு தருகிறதான வாக்குத்தத்தம் என்னோடு கூட திருப்புங்கள். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அறுபதாவது அதிகாரம் அதனுடைய ஒன்றாவது வசனம். ஏசாயா அறுபது அதனுடைய ஒன்றாவது வசனம். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. இந்த நாளிலே ஆண்டவர் நம்மோடு கூட இடைபடுவாராக. ஆண்டவரை பார்த்து சொல்லுவோம், ஆண்டவரே இந்த வசனத்தின் மூலமாய் ஆண்டவரே நீர் என்னோடு பேசும் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் கேட்போம். ஆண்டவரே இந்த வசனத்தை எங்களுக்கு கற்றுத்தாங்க, நாங்கள் எப்படி வாழ வேண்டும், இந்த கடைசி காலங்களில் நாங்கள் எப்படி பிரகாசிக்க வேண்டும். ஆமென் அப்பா, இருளின் ஆதிக்கங்கள் பெருகி இருக்கிற இந்த நாட்களில் ஆமென் உமக்காக நாங்கள் எப்படி வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வேத வசனத்தின் மகத்துவங்களை எங்களுக்கு கற்றுத்தாரும். இதை கேட்கிற ஒவ்வொருடைய செவிகளும் இயேசுவின் நாமத்தினால் திறக்கப்படட்டும், விருத்த சேதனம் பண்ணப்படட்டும், உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நல்லவர். இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட தெளிவாக சில காரியங்களை இந்த மாதத்துல ஆமென் நாம் செய்யும்படியாக அவர் விரும்புகிறதை நாம் பார்க்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அறுபதாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் தெளிவாக சொல்கிறது, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது. ஆமென், ஹல்லேலூயா. நீ எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது. இவ்வளவு நாளும் நீ அமர்ந்திருந்தது போதும், இவ்வளவு நாளும் நீ அமைதியாய் அமெரிக்கையாய் இருந்தது போதும், இவ்வளவு நாளும் நீ தூங்கி கொண்டிருந்தது போதும், இவ்வளவு நாளும் ஆண்டவர் என்னை என்னை தேடவில்லை, என்னை தெரிந்து கொள்ளவில்லை என்று சொல்லி விலகி ஓடி ஒளிந்து கொண்டது போதும். இன்றைக்கு கர்த்தர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிற காரியம், எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தரின் மகிமை உன்மேல் உதித்தது. ஆமென், ஹல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிற காரியம், எழும்பு, நீ எழும்பு, எழும்பி பிரகாசி. எனக்காக, என்னுடைய நாம மகிமைக்காக நீ எழும்பி தேவ நாம மகிமைக்காக நீ பிரகாசி என்று கர்த்தர் உங்களையும் என்னையும் பார்த்து அவர் அழைக்கிறார். இரண்டாவது வசனத்தில் நாம் வாசிக்கும் போது வேத வசனம் சொல்லுகிறது, இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் கர்த்தர் உன் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும். நல்லா கவனியுங்கள் தேவனுடைய ஜனமே, இது கடைசி காலமாக இருக்கிறது.
அந்தகாரத்தின் அதிகாரங்கள் பெருகி கொண்டிருக்கிற ஒரு நாட்களாக இருக்கிறது. சத்ருவானவன் தனக்கு கொஞ்ச நாட்களே உண்டு என்று சொல்லி அநேகரை அந்த இருளிலே தள்ளி அடைக்கும்படியாக அவன் எத்தனித்து கொண்டிருக்கிற இந்த நாளிலே கர்த்தர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம் என்னவென்றால், ஆமென், எழும்பி பிரகாசி, தேவனாகிய கர்த்தரிடத்தில் அந்த ஒளியை பெற்றுக்கொண்டு அநேகரை நீ கர்த்தருடைய வழியிலே நடத்தும்படி பிரயாசப்படு என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த இருளின் ஆதிக்கங்கள் பெருகி இருக்கிற இந்த நேரத்தில் ஆண்டவர் உங்களையும் என்னையும் கர்த்தர் நம்புகிறார். உங்களையும் என்னையும் கர்த்தர் நம்பிதான் இந்த வார்த்தையை கொடுக்கிறார். நீயாவது எழும்ப மாட்டாயா? நீயாவது எனக்காக உழைக்க மாட்டாயா? நீயாவது எனக்காக எழும்பி பிரயாசப்பட மாட்டாயா? நீ நீ எழும்பினால் சத்துருவானவன் புறமுதுகிட்டு ஓடுவான் அல்லவோ? நீ எழும்பினால் ஆமென் சத்துருடைய கிரியைகளை முறியடிக்கும்படி உன்னை கொண்டு நான் மகிமை அடைவேன் அல்லவோ என்று கர்த்தர் இன்றைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார். தேவனுடைய ஜனமே, மூன்றாவது வசனத்தை பாருங்க. நாம் எழும்பும் பொழுது, பிரகாசிக்கும் போது, கர்த்தருடைய ஒளியை நாம் பெற்றுக்கொள்ளும் போது என்ன நடக்கும் பாருங்க. உன் வெளிச்சத்திடத்திற்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியினிடத்திற்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள். நம்முடைய சாட்சியின் வாழ்க்கை நாம் பிரகாசிக்கிற ஒரு ஒளியாக நாம் மாறும் பொழுது தேவனாகிய கர்த்தர் நாமே நம்மை கொண்டு அநேகர கர்த்தருடைய பக்கமாக திருப்புவார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி இயேசு கிறிஸ்து மாத்திரமே என்று. ஆமென். அவர் உங்களையும் என்னையும் பிரகாசிக்க செய்கிறவராய் இருக்கிறார். அவர் நீதியின் சூரியனாய் இருக்கிறார். எப்படி அந்த சூரியனில் இருந்து ஆமென் ஒரு சந்திரன் ஆமென் அந்த ஒளியை எடுத்துக்கொண்டு ரா இரவு நேரத்தில் பிரகாசிக்கிறதோ, ராத்திரியில பிரகாசிக்கிறதோ, அதே போல தேவனாகிய கர்த்தரிடத்தில் இந்த ஒளியை நாம் பெற்றுக்கொள்ளும் போது நாமும் பிரகாசிக்கிறவர்களாய் மாறுவோம் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. தேவனாகிய கர்த்தர் உங்களையும் என்னையும் அதற்கு மாத்திரமே அழைத்திருக்கிறார். எபேசியருக்கு எழுதின நிருபம் ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய பதினான்காவது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, ஆதலால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பிப்பார் என்று சொல்லி இருக்கிறார். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் நம்மை பிரகாசிக்கும்படி நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறபடி நாம் தூங்குகிற அந்த தன்மைகளை விட்டு, மரித்த சூழ்நிலைகளை விட்டு, ஆமென், தேவனாகிய கர்த்தருக்காக நாம் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த வாழ்க்கை, நம்ம அனலுள்ள வாழ்க்கை மாறி இன்றைக்கு ஒரு குளிரும் இல்லாதபடி அனலும் இல்லாதபடி இருக்கிறதான அந்த வாழ்க்கையை ஆமென் நாம் விட்டு விட்டு அனலுள்ள வாழ்க்கை வாழுவேன் என்று சொல்லுகிற ஆமென் அந்த தன்மையிலே மரித்தோரை விட்டு நாம் எழும்பும்போது கர்த்தர் உங்களையும் என்னையும் அவர் பிரகாசிக்க பண்ணுகிற ஒரு தேவனாய் இருக்கிறார். ஆமென். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி ரெண்டாவது அதிகாரத்தை நீங்கள் வாசிக்கும் போது தேவனாகிய கர்த்தருடைய வசனம் அதிலே தெளிவாக நமக்கு சில காரியங்களை கற்றுக் கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம்.
வேதவசனம் சொல்லுகிறது ஐம்பத்தி ரெண்டு ஒன்று, எழும்பு எழும்பு சியோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள், பரிசுத்த நகரமாகிய எருசலேமே, உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள். ஆமென் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, தூசியை உதறிவிட்டு எழுந்திரு, தூசியை உதறிவிட்டு எழுந்திரு. தூக்கத்தை விட்டு எழும்பணும். ஆமென். தூங்குகிற அந்த தன்மையை விட்டு எழும்பணும். மரித்த சடலங்களோடு நாம் மற்ற மனிதர்களைப் போல நாம் வாழ்ந்திருப்போம். ஏனால் ஆமென், அவர்கள் செய்கிறாங்க நானும் செய்கிறேன், அவர்கள் பண்றாங்க நானும் பண்றேன், அப்படி அல்ல. ஆமென், நமக்கும் ஆமென் தேவனாகிய கர்த்தராகிய தேவனாகிய கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் மற்றவர்களுக்கும் வித்தியாசம் உண்டு. ஆமென், அல்லேலூயா. நாம் அவர்களைப் போல இருக்க அழைக்கப்படவில்லை. உலகத்தாருக்கு நமக்கு வித்தியாசம் உண்டு. ஆமென். நாம் அப்படிப்பட்டதான சூழ்நிலைகளில வளரும்படி கர்த்தர் இன்றைக்கு உங்களையும் என்னை அவர் அழைக்கிறதா இருக்கிறார். தூசியை உதறிவிட்டு இந்த இருளான பாவ பாவ இருளில் அநேக மனிதர்கள் சிக்கி கிடக்கிறதான இந்த சூழ்நிலைகளில் ஆமென் தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு நமக்கு சொல்லுகிற காரியம், யோசேப்புக்கு ஆமென் அங்கே ஒரு தருணம் கொடுத்து கொடுக்கப்பட்டாலும் பாவம் செய்வதற்கு ஒரு சான்ஸ் அங்கே கிடைச்சாலும் ஆமென் என் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக பாவம் செய்வது எப்படி என்று சொல்லுகிற அந்த தன்மை அவருக்கு இருந்தது போல இன்றைக்கு நாமும் அந்த உதறி தள்ளிவிட்டு இந்த பாவமான வாழ்க்கை வேண்டாம், என் தேவனாகிய கர்த்தர் போதும் என்று சொல்லி கர்த்தருக்காக எழும்பும்படி நாம் அர்ப்பணிக்கும் போது தேவனாகிய கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பதற்கு உண்மை உள்ள தேவனாயிருக்கிறார். அது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் சொல்லுகிறது, எழும்பு எழும்பு பெலன்கொள், எழும்பு எழும்பு பெலன்கொள், கர்த்தரின் புயமே, முந்தின நாட்களிலும் பூர்வ தலைமுறைகளிலும் எழும்பினதுபடி எழும்பு. ராகாபை துண்டித்ததும் வலுசர்ப்பத்தை வதைத்ததும் நீதான் அல்லவோ. தேவனாகிய கர்த்தரை ஏற்றுக்கொண்ட முதல்ல நாம் எல்லாம் செய்தோம். எப்பவும் ஆண்டவரோடு பேசுவோம், எப்பொழுதும் வேதத்தை நேசிப்போம், எப்பொழுதும் தேவனாகிய கர்த்தருக்காக எதையாகலும் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிற வைராக்கியம் இருந்தது. ஆனால் போக போக எல்லாம் குறைந்து விட்டது. இன்றைக்கு ஆண்டவர் மறுபடியும் ஒரு அனலுள்ள வாழ்க்கையை அந்த ஆதி அன்புக்கு நேராக வாழும்படி இன்றைக்கு உங்களையும் என்னையும் கர்த்தர் அழைக்கிறார். எழும்பு மகனே, எழும்பு மகளே, எழும்பு, நீ பலன் கொள் கர்த்தருக்காக. ஆமென், நீ எழும்பி ஆமென் அநேக காரியங்களை செய்யும்படி உன்னை அர்ப்பணி என்று சொல்லி கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். தெபொராளே எழும்பு, பாராக்கே எழும்பு, எஸ்தரே எழும்பு, கிதியோனே எழும்பு. கர்த்தர் உன்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்யும்படி அவர் அவர் வாய் அவர் ஆயத்தமாக இருக்கிறார். யோசுவாவை எழும்பு, தானியேலை எழும்பு. இன்னைக்கு ஒப்பு கொடுக்கும் போது நான் எழும்புவேன் ஆண்டவரே, நான் இயேசுவுக்காக எழும்புவேன், என் குடும்பமும் அதன் மூலமாக ஆசீர்வதிக்கப்படணும், என் பிள்ளைகள் கர்த்தருக்காக எழும்பணும். ஒருவேளை அப்படிப்பட்டதான பாரத்தில் இருக்கிறீங்களா? இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம், ஆமென், உன் நிமித்தமாக உன்னுடைய குடும்பம், உன் சந்ததிகளை நான் ஆசீர்வதிப்பேன். உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாக இருக்கும் என்று கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிறார். தூசியை உதறிவிட்டு நாம் எழும்பணும். இந்த உலகத்திற்கும் நமக்கும் ஐக்கியம் இல்லை, சம்பந்தம் இல்லை.
எல்லாரையும் நேசிக்கணும், உண்மைதான். ஆனால் பாவத்திற்கு நம்மை ஒப்பு கொடுத்து விடக்கூடாது. ஒரு பன்றியை போல சேற்றில புரண்டு கொண்டு அழிந்து விடக்கூடாது. ஒரு ஆட்டுக்குட்டியை போல துள்ளி குதித்து ஓடும்படியாக, பாவத்திற்கு ஆமென் விலகி ஓடும்படியான அந்த அனுபவத்தை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இன்றைக்கு ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் சொல்றாரு, உன் வெளிச்சம் இருக்கிற இடத்துல ஜாதிகள் வருவாங்க, ராஜாக்கள் வருவாங்க. நீங்களும் நானும் சாட்சி உள்ள வாழ்க்கை வாழ்ந்து அநேகர் கர்த்தரை ஏற்றுக்கொள்ளுவாங்க, அநேகர் கர்த்தருக்காக எழும்புவார்கள். அப்படிப்பட்டதான வாஞ்சிய இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு எனக்கும் தருவாராக. இன்னைக்கு ஆண்டவரிடத்துல கேட்பேன், ஆண்டவரே நான் என்னை அர்ப்பணிக்கிறேன், ஆண்டவரே நான் எழும்புவேன். ஒருவேளை பாவ இருளை நான் விழுந்து கிடக்கலாம், சில பாவங்களை விழுந்து அதில் எழும்ப முடியாதவங்க இருக்கலாம், சில அடிமைத்தனத்தின் பாவங்களுக்குள்ள நான் கிடக்கலாம், தேவனுக்கு பிரியமில்லாத பாவமா இருக்கலாம், சில தீய சிந்தனைகளுக்குள்ளாக நான் விழுந்து கிடக்கலாம். இன்னைக்கு நான் அதிலிருந்து எழும்புவேன். நான் எழும்பும்படி என்னை அர்ப்பணிக்கிறேன். தூசியை உதறி விட்டு எழும்புவேன், தூக்கத்தை விட்டு எழும்புவேன், மரித்தோர்களை விட்டு நான் எழும்புவேன், தேவனுக்காக நான் வாழுவேன். இதோ கடைசி காலம் ஆண்டவர் எனக்கு ஒவ்வொரு நாளும் உணர்த்தி கொண்டிருக்கிறார். ஒருவேளை இன்றைக்கு இந்த வார்த்தையின் மூலமாய் ஆண்டவர் உங்களோடு பேசுவாரே ஆனால் தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை அவர் செய்வதற்கு உண்மையுள்ள தேவனாக இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? இரக்கமுள்ள பிதாவே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களோடு கூட பேசி இருக்கிறீர். எங்களை எழும்பும்படி நீர் ஆண்டவரே தகப்பனை அழைக்கிறீர். அந்த அழைப்பை நாங்கள் ஏற்றுக்கொண்டு எழும்பு, எழும்பு, பலன் கொள், எழும்பு, எழும்பு சியோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள், எழும்பு, எழும்பு, எழும்பி பிரகாசி. ஒளி வந்தது ஆண்டவரே. ஆமீனப்பா ஏசப்பா, நீர் எங்களுக்குள்ளாக ஒரு ஒளியாய் வந்துட்டீரப்பா. இனி அந்த ஒளி எங்களையும் பிரகாசிக்க பண்ணுகிறது மாத்திரமல்ல, எங்களோடு கூட இருக்கிற ஜனங்களையும் பிரகாசிக்கும்படி அது ஆண்டவரே இருக்கிறதற்காய் நன்றி. சாட்சி உள்ள வாழ்க்கை ஆமீனப்பா இருக்கிற இடங்களில், பணி செய்கிற இடங்களில் ஆண்டவரே தகப்பனே, வீடுகளில், ஆமீன் கிராமங்களில், பட்டணங்களில் ஆமீனப்பா ஆண்டவரே அது வெளிப்பட கர்த்தர் கிருபை தாரும் ஆண்டவரே தகப்பனே. ஆமீன் தெபோரா எழும்பாவிட்டால் கிராமங்கள் பாழாய் போகும் என்று வேதவசனம் சொல்லுகிறது ஆண்டவரே. ஆமீனப்பா தெபோராக்கள் எழும்பட்டும் ஆண்டவரே. ஆமீனப்பா எஸ்தர்கள் எழும்பட்டும் ஆண்டவரே, பாராக்குகள் எழும்பட்டும் ஆண்டவரே. கர்த்தருக்காக ஆண்டவரே கிதியோன்கள் எழும்பட்டும், தேவனாகிய கர்த்தரை மகிமைப்படுத்தட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே ஒவ்வொரு சந்ததி ஏதோ எழும்புவேன் என்று சொல்லி ஒப்புக் கொடுக்கிற ஒவ்வொரு சந்ததிகளையும் கர்த்தர் ஆசீர்வதித்து இந்த கடைசி காலங்களில் பாதுகாத்துக் கொள்ளுங்க. எல்லா அழிவுகளுக்கும், நாசமோசங்களுக்கும், கொள்ளை நோய்களுக்கும், பட்டயங்களுக்கும், விபத்துக்களுக்கும் கர்த்தரை விலக்கி காத்துக்கொள்ளும்படி ஜெபிக்கிறோம். ஆமீனப்பா அநேக போராட்டங்களோடு பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளை நீர் ஆண்டவரே தகப்பனை இப்பொழுது தொடுவீராக. உம்முடைய பலப்படுத்துகிற கரம் ஆண்டவரே தொடட்டும் ஆண்டவரே. திமிர்வாத காரனை காரனை எழும்பி உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்ன தேவன் அவன் எழுந்து நடந்து போனானே அப்பா, கீழ்ப்படிந்தானே ஆண்டவரே, எழுந்தானே அப்பா. அப்படிப்பட்டதான அனுபவத்தை ஒவ்வொருவருக்கும் தாங்க தகப்பனே. கர்த்தர் ஒவ்வொருவரையும் சுகப்படுத்தி சாட்சியாக நிறுத்தும், குடும்பங்களை சாட்சியாக நிறுத்தும், பிள்ளைகளை சாட்சியாக நிறுத்தும். ஆமீனப்பா அப்படியே உதவி செய்யறக்கா நன்றி. ஆமீனப்பா.
ஒவ்வொரு சபைகளிலும் கர்த்தர் அன்பு தகப்பனை மகிமையான ஆராதனை ஒவ்வொரு அமீனப்பா அன்பு அன்பு வாரமும் கொடுத்து அன்று ஒவ்வொரு சத்தியத்திற்குள்ளாய் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பார். கவலைப்படாதீர்கள். கர்த்தருக்காக எழும்புவேன் என்று சொல்லி ஒப்பு கொடுத்திருப்பீர்கள். ஆனால் கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். God bless you.